ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெள்ளிக்கிழமைனா காலையில் நாலு மணிக்கு எங்கள் அத்தை எழுந்திரிச்சிருவாங்கங்க. அப்படி எழுந்தால் தான் பூஜைக்கு தேவையான வேலையை எல்லாமே நம்ம முன்னாடியே செய்ய முடியும்ன்ட்டு வீடெல்லாம் பெருக்கி குட்டியாக ஒரு கோலம் போட்டுருவாங்கங்க. எங்கள் வீட்டில் குட்டியாக வாசல் இருக்கிறதுனால குட்டியாக போட்டுருவாங்கங்க. அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எல்லா சாமிக்குமே பூக்கள் போடுவாங்க. அதுவும் எங்கள் வீட்டிலேருந்து பறிக்கிற செம்பருத்தி பூவை தான் நாங்கள் அதிகமாக எங்கள் சாமிக்கு போடுவாங்க. மகாலட்சுமிக்கும் முருகருக்கும் வாசனை நிறைந்த பூக்களை தாங்க போடுவோம். இப்போ சண்முக கவசம், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் படிக்கிறதுக்காக முருகருக்கு நெய் தீபம் ஏற்றுறாங்கங்க. அப்புறம் ஓம் சிங் சிங் மந்திரத்தையும் நூற்றி எட்டு தடவை தினமும் சொல்லுவாங்கங்க. வெள்ளிக்கிழமையும் நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல, அதனால அதையும் வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்கங்க. முருகருக்கு சண்முக கவசம், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் அப்படின்னு சொல்லிட்டு பாராயணம் பண்ணிட்டு எப்பயும் போல் படைக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. எங்கள் வீட்டில் சுக்கர ஓரையில் படைக்கிறதுனால ஆறு டு ஏழரையில் மகாலட்சுமி பூஜை பண்ணுவாங்கங்க. இந்த வாட்டி கலசெல்லாம் வச்சு நாங்கள் பெருசாக பண்ணியிருக்கோங்க. முருகருக்கு வத்தியெல்லாம் காட்டிட்டு எப்பயும் போல் பாராயணம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்கங்க. மகாலட்சுமி பூஜை எதுக்காக பண்ணுறாங்கன்னா, எங்கள் சஞ்சீவிராஜா சுவாமிகள் சொல்லியிருக்காங்க, சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கணும்னா மகாலட்சுமி பூஜை ஒவ்வொரு நாளும் பண்ணுங்க. நீங்கள் மகாலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வெள்ளி காயின் எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு அப்படி வெள்ளி காயின் கிடைக்கலன்னா அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் நூற்றி எட்டு காயினை நீங்கள் எடுத்துக்கலாங்க. நம்ம சுக்கிர ஓரையில் நம்ம வீடு அப்படி இல்லைன்னா தொழில் பண்ணுற இடம் அப்படின்ட்டு எதுவாக இருந்தாலுமே ஒரு பேக்கெட் கல்லுப்பு, கால் கிலோ சர்க்கரை வாங்கிட்டு வந்து கண்ணாடி முன்னாடி வைங்க. நம்ம வீட்லேயும் ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. நம்ம நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, கடை இருக்குது அப்படின்னா கூட அங்கே ஒரு கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடி முன்னாடி வாங்கிட்டு வந்த பொருளை வச்சுக்கோங்க. நாங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுனால வாங்கிட்டு வந்த உப்பை ஒரு அகல் விளக்கில் கொட்டி அதுக்கு மேலே தான் நெய் தீபத்தை வச்சு மகாலட்சுமி பூஜைக்கு ரெடி பண்ணுவாங்கங்க. அந்த கல்லுப்பை சுற்றி ஆறு கிராம்பை வச்சு இந்த மகாலட்சுமி பூஜைக்கு விளக்கேற்றுவாங்கங்க. விளக்கு ஏற்றிட்டு நம்ம எந்த காரியம் நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்துல பெருமாள் கிட்டேயும் மகாலட்சுமி கிட்டேயும் மனசார நீங்கள் வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் வந்து நடக்கும். மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா விளக்குமே ஏற்றி வச்சுருவாங்கங்க. எங்கள் வீட்டில் குத்து விளக்கு எல்லா வெள்ளிக்கிழமையும் நாங்கள் ஏற்றுவோங்க. ஆனால் சில பேர் குத்து விளக்கு வந்து ஏற்ற மாட்டாங்கங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பெரிய குத்து விளக்கை நீங்களும் ஏற்றி பாருங்கள். மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு நூற்றி எட்டு வெள்ளிக்காயினையும் முன்னாடி நாளே பன்னீரால் நல்லா கழுவி சந்தனம் போட்டு வச்சு முன்னாடி நாளே நாங்கள் எடுத்து வச்சுப்போங்க. இந்த காயினில் தான் ஒரு ஒரு காயினுக்கும் ஒரு ஒரு தாமரை இதழ் வச்சு மகாலட்சுமியை போற்றி சொல்லுவோங்க. அது என்ன மந்திரம் நாங்கள் சொல்லுவோன்னா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயும் மகாலட்சுமி அம்பிகாயே நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லி தாங்க நாங்கள் அர்ச்சனை பண்ணுவோம். இந்த மந்திரம் உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் கேட்டு பயனடைங்க. ஒரு ஒரு காயினுக்குமே எனக்கு இந்த சொந்தக்காரங்க நல்லா இருக்கணும், இவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அவங்க நல்லா இருக்கணும், இவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அவங்களும் நல்லா இருக்கணும்னு ஒரு ஒரு காயினுக்குமே எங்கள் அத்தை அர்ச்சனை பண்ணுவாங்க. இந்த வாட்டி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நல்லா இருக்கணுன்ட்டு ஒரு காயினால் அர்ச்சனை பண்ணாங்கங்க.
நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதுமா, நம்ம சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முன்ன நல்லா இருக்க முடியும் அப்படின்ட்டு பாலிசி கொண்டவங்க எங்கள் அத்தை. எங்கள் மாமனார் அந்த சுக்கிர ஓரையிலே தான் இந்த ஒரு எழுத்து எழுதுவார். இது எதுக்காக எழுதுறாரு அப்படின்ட்டு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். மகாலட்சுமி பூஜைலாம் முடிஞ்சோடனே சாமிக்கு அவல் பாயாசம் வைப்பாங்கங்க. அவல் பாயாசம் ஒரு சைடு, ஒரு சைடு சாம்பிராணி போடுறதுக்காக அந்த கொட்டாங்குச்சியை வந்து இங்கேயே நாங்கள் சுட வச்சுருவோங்க. எங்கள் வீட்டில் அடுப்புலாம் இல்லாததுனால கேஸ்லேயே அதை சுட வச்சுருவோங்க. அவல் பாயாசத்துக்காக தனியாக சாமிக்கு பால் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் அவல் வச்சு அதை நல்லா கழுவிக்கோங்க. நம்ம அவல் கழுவுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா சில இடத்துல காலாலலாம் மிதிப்பாங்க இல்லையா, அதனால நாங்கள் கழுவி தாங்க யூஸ் பண்ணுவோம். கழுவி சுட வச்ச பாலில் அவலை போட்டு ஆறு டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்திங்கன்னா அவல் பாயாசம் ரெடிங்க. நம்ம சாமிக்கு படைக்கணும்னா மோஸ்ட்லி சர்க்கரை யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த டைமண்ட் கல்கண்டை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இந்த ப்ராசஸ் எதுக்காகனா, ஒரு பவுலில் ஃபுல்லாக தண்ணி எடுத்து அதில் மஞ்சள் சிகப்பையும் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்ததில் கொஞ்சம் பன்னீர் விட்டுக்கோங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டில் வடகிழக்குன்னு ஒரு பகுதி இருக்கும் இல்லையா, அந்த பகுதியில் வைங்க. நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன், நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே போகுன்றது நாங்கள் சஞ்சீவராஜ சுவாமிகள் சொல்லியிருக்காரு. அதை கேட்டு தான் நாங்கள் எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. சாமிக்காக வச்ச அவல் பாயாசத்தை பூஜை அறையில் எடுத்துகிட்டு போயிட்டு நெய்வேத்தியம் பண்ணிடலாங்க. நாங்கள் சாம்பிராணி எல்லாமே கடையில் வாங்க மாட்டோங்க, வீட்டிலே தான் எல்லாமே ரெடி பண்ணுவோம். இதுவும் சஞ்சீவராஜ சுவாமிகள் வந்து ஒரு பத்து மூலிகை பொருட்கள் சொல்லியிருக்காருங்க. அந்த மாதிரி நம்ம சாம்பிராணி போட்டால் வீடே அவ்வளோ மணமாக இருக்குங்க. நீங்களும் சாம்பிராணி போட்டிங்கன்னா மோஸ்ட்லி கடையில் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்லேயே நம்ம செஞ்சு சாம்பிராணி போடக்குள்ள அவ்வளோ மணமாக இருக்குங்க. நம்ம ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையுமே நம்ம சாம்பிராணி காட்டணுங்க. முக்கியமாக நம்ம வீட்டோட எல்லை எது வரைக்கும் இருக்கோ, இப்போ நீங்கள் பைக் நிறுத்துறீங்கன்னா அது வரைக்கும் போய் காட்டுங்க. நாங்களாம் அப்படி தான் காட்டிகிட்ருக்கோம் இது வரைக்குமே. நம்ம வீட்டை சுற்றி சாம்பிராணி காட்டணுமா அந்த வெள்ளிக்கிழமையில மட்டும் சூரிய பகவான் காட்டிட்டு நம்மளோட கதவு, ஜன்னல், ரூம்ஸ்லாம் இருக்குல்ல, அங்கே எல்லா இடத்துமே காட்டுங்க. முக்கியமாக நம்ம பீரோவில் காட்டணுங்க. அதுக்கப்புறம் நிலைவாசல் படி, அதுக்கப்புறம் சமையலறை அப்படின்ட்டு எல்லா இடத்துலையுமே நாங்கள் சாம்பிராணி காட்டிடுவோங்க. ஹாலில் இருக்க டிவி, ஃப்ரிட்ஜு எல்லா இடத்துக்குமே எங்கள் அத்தை காட்டுவாங்கங்க. அப்போ தான் வீடே ஒரு மணமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் சாம்பிராணி காட்டுவோம், மற்ற நாள் எல்லாமே வத்தி மட்டும்தாங்க கொளுத்துவோம். அப்புறம் சாமிக்கு ஆறு டு ஏழு படைச்சி நாங்கள் முடிச்சிருவோங்க. நீங்களும் முடிஞ்சால் வெள்ளிக்கிழமையில ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே படைச்சு பாருங்க. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம கடவுளுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்குவோங்க. அத்தை எங்களுக்கு விபூதி குங்குமம் எல்லாமே இட்டு விட்டுட்டு, எங்கள் வீட்டில் ஒரு நல்ல பழக்கம் இருக்குங்க. நாங்கள் கும்பலாக உட்காந்து தாங்க டீலாம் குடிப்போம். அது என்னமோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. நீங்களும் உங்களுக்கு மனசு கஷ்டம், வீட்டில் வந்து ம பேச மாட்டீங்க அப்படின்னா காலையில் கும்பலாக உட்காந்து டீ குடிச்சிட்டு ஜாலியாக பேசி பாருங்கள். அந்த கஷ்டம், சண்டை, சோகம் எல்லாமே எங்கே போகும்னு தெரியாதுங்க. நம்ம கும்பலாக பேசக்குள்ள தான் நமக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இன்னுமே வளருங்க. இப்படி தாங்க வெள்ளிக்கிழமை காலையில் எங்கள் லைஃப் போகுங்க.
எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை தேடி வருங்க.